கரூர் மாவட்டம் குளித்தலை அருள்மிகு கடம்பவனேஸ்வரர் திருக்கோவிலில் காவிரி நதிக்கரையில் இருந்து புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருள்மிகு ஸ்ரீ ஆறுமுகப் பெருமானுக்கு ஐம்பத்தி நான்காம் ஆண்டாக நூற்றி எட்டு காவடி பால்குடம் மற்றும் தீர்த்தக்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்ச்சியான காவிரி நதிக்கரையில் இருந்து காவடிகள் மற்றும் தீர்த்தக்குடம் எடுத்தல், பால்குடம் எடுத்தல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனை அடுத்து நூற்றி எட்டு காவடிகளுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து குளித்தலை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளங்கள் முழங்க விராலிமலைக்கு வாகனங்கள் மூலம் காவடி சுமந்தபடி சென்றனர். இதில் பக்தர்களுடன் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று பாகிஸ்தான் அரசால் ஆதரிக்கப்பட்ட பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் அரசின் உதவியுடன் நடத்திய பயங்கரவாத தாக்குதல் காரணமாக இருபத்தாறு அப்பாவி பொதுமக்களின் உயிரை பறித்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த துயரச் சம்பவத்தை தொடர்ந்து மத்திய அரசு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தல், பாகிஸ்தானுடனான தூதரக உறவுகளை குறைத்தல் மற்றும் கட்டுப்படுத்துதல், பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை ரத்து செய்தல் போன்ற பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் காலாவதியான விசாக்கள் வைத்திருப்பவர்கள் அல்லது விசாக்கள் இடைநிறுத்தப்பட்ட அனைத்து பாகிஸ்தானியர்களையும் அடையாளம் கண்டு அத்தகைய நபர்களின் விவரங்களை தாமதமின்றி பட்டியலிட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கை மனுவை உடனடியாக கவனத்தில் கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கக் கோரி கரூர் மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேலிடம் மனு அளிக்கப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் தொண்ணூத்தோரு தனியார் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. அந்த பள்ளிகளில் எழுநூற்றி இருபத்தோரு பள்ளி வாகனங்கள் இயங்கி வருகிறது. இந்த வாகனங்களின் தரம் மற்றும் செயல்பாடு, பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக கரூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் சார்பில் கரூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த பேருந்துகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தங்கவேல் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் திரு தர்மானந்தம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி வாகனங்களில் அவசர கால வழி மற்றும் முதலுதவி பெட்டி, தீயணைப்பு கருவிகள் போன்றவை இல்லாத காரணத்தினால் மறு பரிசோதனைக்காக நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு சாலை விதிகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதேபோல் அவசர காலத்தில் ஏற்படும் தீ விபத்தை தடுப்பது குறித்து கரூர் மாவட்ட தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகை நிகழ்ச்சியும் நடத்தி காண்பிக்கப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே இரும்பூதிரிப்பட்டியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு குடியிருப்பு மையம் அமைந்துள்ளது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் குளித்தலை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடி, மின்னல் மற்றும் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. சூறைக்காற்றின் காரணமாக மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் குடியிருப்பு பகுதிகளில் சாய்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சூறைக்காற்றினால் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் மேற்கூரை ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு தூக்கி வீசப்பட்டு உடைந்து நொறுங்கின. குடியிருப்போர் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை.
சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் மேற்கூரைகள் தூக்கி வீசப்பட்டதால் குடியிருந்த பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தற்போது குடியிருக்க வீடுகள் இல்லாமல் மிகவும் சிரமப்படுவதால் போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் மாநகரின் மத்தியில் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். இதேபோல் இந்த ஆண்டு மாரியம்மன் கோவிலில் வைகாசி திருவிழா கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி கம்பம் நடுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து கடந்த பதினாறாம் தேதி பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் பக்தர்கள் மாவிளக்கு எடுத்தல், பால்குடம் எடுத்தல், அக்னி சட்டி எடுத்துதல், அலகு காவடி, கரும்பு தொட்டில் எடுத்தல் உள்ளிட்டவைகளை எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இருபத்தி ஆறாம் தேதி தேரோட்டம் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கம்பம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்வை ஒட்டி கோவில் நடை சாத்தப்பட்டு பக்தர்கள் தரிசனம் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து கம்பத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கம்பம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கம்பம் ஆற்றுக்கு செல்லும் வழியெங்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாலையோரத்தில் காத்திருந்து கம்பத்தை தரிசனம் செய்தனர். கம்பம் ஆற்றுக்கு செல்லும் வழியில் கருப்பசாமி கோயில் அருகில் இஸ்லாமியர்கள் பக்தர்களுக்கு குளிர்பானம் அளித்தனர். இது மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டும் நிகழ்ச்சியாக அமைந்தது. அமராவதி ஆற்றில் அமைக்கப்பட்டிருந்த செயற்கை குளத்தில் இரவு நேரத்தில் கம்பம் விடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமராவதி ஆற்றில் நள்ளிரவு வரை வான வேடிக்கை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், லட்சக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்றனர்.